தெய்வங்களும் தேவதைகளும் எப்போதும் நம்மை சுற்றியே இருக்கும். அவைகள் நாம் சொல்லும் வார்த்தைகளுக்கு ததாஸ்து அப்படியே ஆகட்டும் என சொல்லிக் கொண்டே இருக்கும். அதனால் எப்போதும் நல்ல வார்த்தைகளை நேர்மறையான வார்த்தைகளை பேச வேண்டும் என பெரியவர்கள் சொல்வார்கள். ஆனால் கோவிலுக்கு சென்றால் கூட சிலருக்கு தெய்வ சக்தியை உணரும் திறன் இல்லாமல் சந்தேகம் மட்டுமே வரும். தெய்வீக சக்தி நம்மை சுற்றி நிறைந்திருக்கிறது என்பது சில அறிகுறிகள் அவைகள் நமக்கு உணர்த்திக் கொண்டே தான் இருக்கின்றன. ஆனால் நாம் தான் அவற்றை புரிந்து கொள்வது இல்லை. அப்படி இல்லை என்றால் தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் தெய்வீக சக்தியை தெரிந்து கொள்வதற்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் என்பதை இங்கே தெரிந்து கொள்ளலாம். தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சிலர் தெய்வ சக்திகள் அல்லது தெய்வங்களின் நடமாட்டம் நம்முடைய வீட்டிலும் நம்மை சுற்றியும் உள்ளது என்பதை நம்புவது கிடையாது. அதே சமயம் தீய சக்திகள் இல்லாவிட்டாலும் இருப்பதாக நினைத்து பயப்படுவார்கள். தீயசக்திகள் இருப்பதைப் போல் தெய்வசக்திகளும் நம்மை சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. தெய்வ சக்திகள் நம்மை சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் அதை நாம் உணர்வது கிடையாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களை நாமே அனுபவம் செய்திருந்தாலும் அதை தெய்வ சக்தியாக இருக்குமோ என யோசிப்பதற்கு பதிலாக பேய் பிசாசுகளின் இருக்குமோ என்ற எதிர்மறையான எண்ணமும் அதனால் பய உணர்வும் தான் நம்முடைய மனதில் முதலில் தோன்றும். நமது வீட்டிலும் நம்மை சுற்றிலும் தெய்வ சக்தி உள்ளதா இல்லையா என்பதை சில அறிகுறிகளை வைத்தே தெரிந்து கொள்ளலாம். இந்த அறிகுறிகளை உன்னிப்பாக கவனித்தால் அதன் தெய்வீக தன்மையை நம்மால் உணர முடியும். தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியானவையாக இருக்காது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டுமே ஒரே மாதிரியானவை என சொல்லப்பட்டாலும் இரண்டிற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. தெய்வசக்தி உங்கள் வீட்டில் இருக்கிறது என்றால் உங்களின் வீட்டில் பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி தெய்வசக்தி இல்லை என்றால் பல்லிகளின் நடமாட்டம் இருந்தாலும் அவைகள் சத்தம் போடாது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசிர்வதிப்பது போல வீட்டில் நிலை வாசல் அருகில் பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகம் ஒலிக்கும். இரவு நேரங்களில் கூட பல்லியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். பெரியவர்கள் சிலர் பல்லி சத்தமிடும் இடம் திசையை வைத்தே பலன் கூட சொல்லுவார்கள். அதே போல் உங்கள் வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என அர்த்தம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறன் காகத்திற்கு உண்டு. விருந்தினர்கள் வருகை தெய்வ சக்திகளின் நடமாட்டம் இறந்தவர்களின் ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரை உங்கள் வீட்டை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்றால் உணவு வைத்த பிறகும் நீங்கள் துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாமல் உங்கள் வீட்டில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். வீட்டில் பூஜை ஏதும் செய்யாமல் சாம்பிராணி ஏதும் காட்டாமலேயே சில சமயங்களில் நறுமணம் வீசும்.
குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வரும். இப்படி இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்பது உறுதி. மல்லிகைப்பூ வாசம் என்றதும் சிலர் பேய் நடமாட்டமாக இருக்கும் என நினைப்பார்கள். ஆனால் தீய சக்திகளின் நடமாட்டம் வீட்டில் இருந்தால் நறுமணம் வராது. மனம் விரும்பதகாத துர்நாற்றம் போன்ற வாசம் மட்டுமே வரும். வீட்டில் சில இடங்களுக்கு சென்றால் திடீரென ஒரு குளுமையை உணர்வது. உங்கள் அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு. யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம் ஆகியவற்றை தெய்வசக்திகளின் நடமாட்டம் இருந்தால் மட்டுமே உணர முடியும். தீய சக்திகள் ஒருவேளை இருந்து உங்களை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போல் இருக்கும். வீட்டில் ஏற்றி வைக்கும் தீபத்தை வைத்தே கூட வீட்டில் தெய்வசக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்று அர்த்தம். தீபத்தின் சுடர் வெள்ளை நிறத்திலோ சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்தாலோ தெய்வசக்தி அங்கு உள்ளது என்பது உறுதி செய்து கொள்ளலாம். அதே போல் காற்றே அடிக்காத போதும் கூட தீபச்சுடரானது வேகமாக அசைவது. படபடவென சத்தமிடுவது போல் இருந்தால் தெய்வ சக்தி உள்ளதை உறுதி செய்து கொள்ளலாம். அதே தீய சக்தி இருந்தால் ஏற்றும் தீபம் அணைந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி வணக்கம்.